அப்போ 61 நாளில் நோயை குணமாக்க முடியும். ஆண்மை குறைபாடு முதலில் அதான் மெயினாக இருக்குது. அன்சபாக அதாவது பக்கவாத விளைவுகள் ஏற்பட்டவங்க, பபா இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள்.
பாரம்பரிய ஹெல மருத்துவம் நவீன வருகையுடன். அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் சொல்லிக் கொண்டு வாரதில்லை. அப்படி வரும்போது சரியான முறையில் மருத்துவத்தை பெற்று நாங்கள் குணமடைய வேண்டும். இந்த மருத்துவம் என்பது பல வகையில் காணப்படும். குறிப்பாக பாரம்பரிய ரீதியில மருத்துவமனைகள் இருக்கும். அதே நேரம் அந்த மருத்துவத்தின் மூலமாக பயன்பெறும் சிகிச்சை பெற்று குணமடையும் மக்கள் அதிகம். அந்த வகையில் இலங்கையின் தலைநகர் கொழும்புல தெஹிவளை இலக்கம் 56 நெடிமால தெஹிவளையில் Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனை தொடர்ச்சியாக மக்களுக்கான சேவையை ஆற்றி வருகின்றது. பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தின் மூலமாக மக்களை குணப்படுத்தி வருகின்றது. அந்த Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனையினுடைய சிறப்பான ஒரு பகுதியில தான் உங்களை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இன்றைக்கு சித்த மருத்துவம் தொடர்பிலான பல விஷயங்களை பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். சித்த மருத்துவம்னா என்ன? சித்த மருத்துவம் என்பது பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக வந்த ஒரு சித்த மருத்துவம் என்று சொல்லலாம். இது தென்னிந்தியாவை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், அதாவது பிரபஞ்சத்தினுடைய அத்தனை மூலமாகவும் அதனுடைய அடிப்படையாக கொண்டு சித்தர்களினுடைய வழிகாட்டலில் பரம்பரை பரம்பரையாக இந்த சித்த மருத்துவத்தை செய்து வருகின்றார்கள் வைத்தியர்கள். அந்த வகையில் இன்று எம்மோடு இணைந்திருக்கிறார் பாரம்பரியமாக குறிப்பாக கேரள மருத்துவமாக இந்தியாவிலிருந்து வந்த அந்த கேரள மருத்துவத்தின் மூலமாகவும் 30 வருடங்களுக்கும் அதிகமாக இந்த மருத்துவ சேவையோடு இணைந்திருக்கக்கூடிய, சித்த மருத்துவ சேவையோடு இணைந்திருக்கக்கூடிய பாரம்பரிய சித்த ஆயுர்வேத மருத்துவர் திருமதி மூர்த்தி மோகனா எம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது சித்த மருத்துவம் அப்படின்னு சொல்றது பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக வந்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை.
ஆமாம்,
இது பொதுவான மருத்துவத்தை விட இது முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். இதுல வந்து உணவு கட்டுப்பாடு முக்கியமாக இருக்கும். அது நேரம் அந்த நான் ஏற்கனவே சொன்னது போல பஞ்சபூதங்களினுடைய அடிப்படையாக கொண்டிருக்கும். நிலம், நீர், நெருப்பு இதெல்லாம் இருக்குது.
இருக்கு.
அந்த அதெல்லாம் துணையோடு தான் இந்த சித்த மருத்துவம் நடக்குது. உண்மையில் அந்த சித்த மருத்துவத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன?
சித்த மருத்துவத்தில் வந்து அதிகமான ஆழமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதாவது வந்து சித்த மருத்துவம், சித்த ஆயுர்வேத அப்படிங்கிறது இந்தியாவிலேருந்து ஆரம்பித்தது. இதை வந்து இப்போ ஆயுர்வேத வேறு சித்த வேறுங்கிற மாதிரி இருக்குது. அதில் நான் செய்கிற சித்த மருத்துவத்தின் முறைப்படி மக்களுக்கு நல்ல சேவை உண்டு செய்யப்படுது. அதாவது வந்து இந்த சித்த மருத்துவத்தில் 61 நாளில் ஒரு நோயை குணமாக்க முடியும் அப்படிங்கிற நிலையில் இருக்குது. அப்போ 61 நாளில் நோயை குணமாக்க முடியும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயங்கள் தான் இப்போ வந்து அதிகமானவர்கள் வந்து ஆண்மை குறைபாடு முதலில், அதான் மெயினாக இருக்குது. ரெண்டாவது பபா இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள். மூன்றாவது அன்சபாக, அதாவது பக்கவாத விளைவுகள் ஏற்பட்டவங்க. அதிகமாக சின்ன பிள்ளை சிறு வயசுலேருந்து பெரிய ஆள் வரை கண் நோய், மற்றபடி அவங்களுக்கு இருக்கிற நோய்கள் வந்து சிலர் வந்து மனநோயாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது அனைத்துக்கும் சர்வாங்க நோய்களுக்கும் சிறந்த மருந்து உள்ள ஒரே ஒரு மருத்துவம் என்றால் அது சித்த மருத்துவம் தான்.
நீங்கள் பொதுவாக இந்த பக்கவாதம் என்று சொல்லப்படுகின்ற பேரலைஸ் வந்து அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஒருத்தரை வந்து வாழ்நாள் முழுவதும் அவரை அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துடும். என்ன ஒரு எதிர்காலத்தை வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய அளவுக்கு அது மாற்றிடும். அப்படி இருக்கும்போது இந்த சித்த வைத்தியத்தில் பக்கவாதத்திற்கும் சரியான ட்ரீட்மெண்ட் இருக்குதா?
அதாவது வந்து ஒருத்தர் எதிர்பாராத ஒரு விதத்தில் நடக்கிற பக்கவாதம் உண்டு. மற்றபடி தெரிஞ்சு அவருக்கு தெரியும் எனக்கு ஏதோ ஒரு நோயோட குறைபாடு, உடம்புல ஏதோ ஒன்று நடக்குதுன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டே அவர் அதை கவனிக்காமல் யாருக்காவோ ஓடிக்கிட்டே இருப்பார். சம்பாதிக்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும். கடைசியில் அவருக்கு நடக்கிறது என்னென்னா திடீர்னு பேரலைஸ் வந்துடும். வந்த உடனே வீட்டில் உள்ளவங்க டென்ஷன், அந்த டென்ஷனில் அவரை உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்க. சிலர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக மாட்டாங்க, பயம், அங்கே போனால் என்ன நடக்குமோ என்ன செய்வாங்களோங்கிற அந்த பயத்தில் இருந்துருவாங்க. இப்படி இருக்க காலத்தில் அவருக்கு அந்த நரம்புகள் செயலிழக்கும், சில நரம்புகள் இறுக்கமாகும், சில நரம்புகள் ரொம்பவும் பலவீனம் அடைஞ்சிரும். இதனால் அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. உணவுகள் கொடுக்க கூட பயப்படுவாங்க, அந்த நிலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி நோயாளிகளுக்கு 61 நாள் ட்ரீட்மெண்ட், சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் செஞ்சால் 61 நாள் நல்ல சுகமாகும்.
Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனை தெஹிவளையில் அமைந்திருக்குது. நெடுமாலையில் இலக்கம் 56. அங்கு வருகை தருபவர்களுக்கு நிச்சயமாக சிறந்த முறையில் சிகிச்சைகள் அளிக்கப்படும். தொலைபேசி இலக்கங்களை நீங்கள் திரையில காணக்கூடியதாக இருக்கும். அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். நோய்களிலிருந்து குணமடைந்து கொள்ளலாம் பாரம்பரிய சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தினூடாக. இன்றைக்கு டாக்டர் இன்னொரு கேள்வி, அதாவது இந்த நீங்கள் பக்கவாதத்தை பற்றி நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
61 நாட்களில் வந்து பூரணமாக குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
இருக்கு.
இதில் நான் கேள்விப்பட்ட மாதிரி ஒரு செய்தி நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. அதாவது வெளியே பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் உயிரிழந்தவரை வந்து மீட்டு தந்த ஒரு சந்தர்ப்பம்.
அதாவது இப்படித்தான் என்னன்னு கேட்டால், இந்த சித்த மருத்துவத்தில் வந்து உடம்பார் அழியார் உயிர் ஞானம் சேர மாட்டார், உடலை வளர்க்கும் உபயம் கொண்டேனே உயிரை வளர்த்தேனோ. இப்போ இந்த மக்கள் அனைவருமே மனிதர்களாக பிறந்த எல்லோருமே என்ன செய்கிறாங்க, தொட்டு தொண்ணூறுக்கு அந்த மருந்து இந்த மருந்துன்னு ஹாஸ்பிட்டலில் தான் நாடுறாங்க நொழிய அவங்க எதுக்காக ஹாஸ்பிட்டலில் நாடுறாங்க? உடலை பாதுகாக்கிறதுக்கு தான். உடலை பாதுகாத்துக்கிறணும், உடம்பை பாதுகாத்துக்கிறணும். உயிர் போனால் போயிட்டு போகுது, உயிரை பாதுகாக்க ஒருத்தருமே இல்லை. ஏன் அப்படி நடக்குதுன்னு கேட்டால், நாங்கள் உயிரோடு இருந்தால் தான் உடம்பை பாதுகாக்க, உடம்பு பாதுகாக்கிறாங்க, உயிரை பாதுகாக்க மாட்டாங்க. அப்படி இருக்க நிலைமையில் நாங்கள் வந்து உயிரையும் பாதுகாத்துக்கிறணும், உடம்பையும் பாதுகாத்துக்கிறணும். இந்த சித்த மருத்துவத்தில் எங்கள் தாத்தா, நாங்கள் பரம்பரை வைத்தியர்கள், சித்த வைத்தியர். நான் அதிகமாக இருந்தது ஹட்டன் பகுதியில், இப்போ இருக்கிறது நாவலப்பட்டியில். ஆனால் அதிகமானோர்கள் இறந்த அந்த காலத்தில் எங்கள் தாத்தாலாம் இறந்தவங்களுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது. ஒரு மூலிகை ஒன்று இருக்குது, இறந்துட்டாரா ஹாஸ்பிட்டல் கொண்டுக்கிட்டு போக முன்னுக்கு அவர் இறந்துட்டாரா, டக்குன்னு ஒரு மருந்து ஒன்று இருக்குது, மூலிகை ஒன்று எடுத்து மூக்கில் ஊற்றுன கைக்கு ஒரு சொட்டு விட்ட கைக்கு உயிர் வந்துடும். அந்த மாதிரி மருந்துகள் இருக்குது சித்த மருத்துவத்தில், அந்த மாதிரி மருந்துகள் இருக்குது. இந்த மக்கள் வந்து இப்போ இந்த யூடியூப் சேனலில் போடுறாங்க சில மருந்துகள் சித்த மருத்துவத்துக்குன்னு சொல்லி, அதுகளை செஞ்சு பாராதூரமான நோயில் விழுந்தவங்களும் இருக்காங்க. எந்த ஒரு வைத்தியரை நாடாமல் யார் ஒருவர் மருந்து செய்து கொள்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாதிப்பு தான் வரும். அப்படி நிலையும் இருக்குது.
நிச்சயமாக. அதாவது Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனையினுடைய இந்த சிறப்பான பகுதியினூடாக அடுத்தடுத்து வரும் நாட்களில் கூட தொடர்ச்சியாக இந்த சித்த மருத்துவமோ அல்லது ஆயுர்வேத மருத்துவமோ எவ்வாறு அளிக்கப்படுகின்றது, எந்த முறையில் அவர்களுக்கான நோயாளிகளுக்கான சிகிச்சைகள் பயனளிக்கப்படுது, இப்படி பல விஷயங்கள் நாங்கள் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். தொலைபேசி இலக்கங்களை நீங்கள் திரையில காணக்கூடியதாக இருக்கும். அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி நீங்கள் பேசிக்கொள்ளலாம். 56 நெடிமால வீதி, தெஹிவளையில் அமைந்திருக்கின்றது Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனை. டாக்டர், இந்த மக்களுக்கு இந்த சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி இருக்கு இன்னும்?
நம்பிக்கை வந்து சித்த மருத்துவத்தில் நல்ல நம்பிக்கை இருக்குது மக்களுக்கு. நம்மளுக்கு இந்த தமிழ் வைத்தியம்தான் நல்லோம் அப்படிங்கிற மாதிரி நல்ல நம்பிக்கை இருக்குது. ஆனால் சிலர் வந்து மருத்துவத்தை சரியான முறையில் செய்யாமல் நம்பிக்கை இழக்கிறவங்க இருக்காங்க. நாங்கள் வந்து மருந்து கொடுத்துட்றோம், அவங்களுக்கு அந்த மருந்தை சரியான முறையில் செஞ்சுக்கிற தெரியாது. மருந்தை செஞ்சு இந்த டைமுக்கு இந்த டைமுக்கு குடிங்க நான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிவிட்டு அவங்க அதை நிப்பாட்டிட்டு இன்னொரு நாள் ஒன்று எதிர்பார்ப்பாங்க. அந்த நாள் அதாவது வந்து தீபாவளி வந்துருச்சு, இன்றைக்கி கட்டாயம் நம்ம இந்த பூசையை செஞ்சு ஆகணும், அப்போ இன்றைக்கி மருந்தை நிப்பாட்டுவோம். அந்த நிப்பாட்டுற நேரம் அந்த கொடுக்குற மருந்தோட பவர் குறையத்தான் செய்யும். திரும்ப அதை ஆரம்பிக்கிற அது ஃபஸ்ட்டில் இருந்து போகும். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஆழமான உண்மையான மருத்துவம் சித்த மருத்துவம்.
உண்மைதான். அதாவது 61 நாட்களில் சரியான முறையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டால் பக்கவாத நோய் கூட சித்த மருத்துவத்தின் மூலமாக குணமடையும் என்பது வைத்தியரினுடைய கருத்தாக இருக்கின்றது. இன்றைக்கு எங்களோடு இணைந்திருந்தார் பாரம்பரிய சித்த ஆயுர்வேத மருத்துவர் திருமதி மூர்த்தி மோகனா. நன்றி.
இதே போன்று அடுத்து வரும் நாட்களிலும் உங்களுக்காக சிறப்பான பகுதி காத்திருக்கின்றது. இலக்கம் 56 நெடிமால தெஹிவளையில் அமைந்திருக்கின்றது Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனை. இங்கு வருகை தந்து உங்களுக்கான மருத்துவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆயுர்வேத மற்றும் சித்த மருத்துவத்தின் மூலமாக மக்களை குணப்படுத்தும் உன்னத சேவையை ஆற்றி வருகின்றது Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனை. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். Wellness சிலோன் ஆயுர்வேத மருத்துவமனை, இலக்கம் 56, தக்லியான வீதி, நெடிமான தெஹிவல.